Welcome to Muthamizh Samayal. இந்த வீடியோவில் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செய்கிற 4 டிஃப்ரெண்ட் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இதை செய்கிறதுக்கு 1 கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கோங்க. 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா தண்ணி வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 4லேருந்து 5 காய்ந்த மிளகாய், ஒரு சக்கரவள்ளி கிழங்கு தோல் சீவிட்டு கேரட் துருவுறதால இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காய பொடி சேர்த்து தண்ணி தேவையான அளவு விட்டு இந்த பதத்துக்கு மாவு ரெடி பண்ணிக்கோங்க. தோசைக்கல் சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து அடை மாதிரி கொஞ்சம் திக்காக சுட்டுக்கோங்க. சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். ரெண்டு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு அடை ரெடி. தேங்காய் சட்னியோட அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இதை செய்யறதுக்கு சின்னதாக 2 சக்கரவள்ளி கிழங்கு தோல் சீவிட்டு கேரட் துருவுறதால துருவி வச்சுக்கோங்க. இப்போ பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு துருவுன அரை கப்பு சக்கரவள்ளி கிழங்கை இதில் நெய்யில் வதக்கிக்கோங்க. இப்போ பால் 1.5 கப்பு கொதிக்கட்டோன்னு வதக்கி வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை இதோட சேர்த்து குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு வெந்ததும் இது கூட 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு பொடி பண்ண ஏலக்காய், வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்திங்கன்னா டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? இது செய்யறதுக்கு 2 சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு இதை மாதிரி நல்லா மசிச்சிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி இலை, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கார மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு உருண்டைகளாக உருட்டி கட்லெட் ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் சூடாகட்டும்னு ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் வெந்ததும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. சக்கரவள்ளி கிழங்கு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இதை செய்யறதுக்கு அரை கப்பு கடலைப்பருப்பை 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு தண்ணி இருத்து வச்சுக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்குடைய தோலை சீவிட்டு கேரட் துருவல்தால் துருவிக்கோங்க. மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய், சோம்பு சேர்த்து அரைச்சிட்டு கடலைப்பருப்பை தண்ணி வடிகட்டி தேவையான உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு சக்கரவள்ளி கிழங்கை லைட்டாக பல்ஸ் மோடில் அடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மசால் வடைக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் வடை தட்டி போட்டு ரெண்டு பக்கம் வெந்து வந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்க சக்கரவள்ளி கிழங்கு வடை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.